Hey guys, welcome to our channel. இந்த வீடியோல நம்ம எனக்கு ரொம்ப பிடிச்ச தாறுமாறான ஒரு ஃபீல் குட் மூவியான அப்புங்கிற அனிமேஷன் மூவியோட ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போறோம். படம் தாறுமாறா இருக்கும், சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. அதே மாதிரி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா கீழ இருக்கிற அந்த red colour subscribe button press பண்ணிட்டு அது பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா வீடியோஸ்க்கும் ஆன் டைம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். படத்தோட ஓப்பனிங்ல ஒரு டாக்குமெண்ட்ரி ஓடிட்டு இருக்குது. சார்லஸ் மன்ஸ்ங்கிற ஒரு பாரடைஸ் ஃபால்ஸ்ங்கிற ஒரு புது வகையான இடத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த எக்ஸ்ப்ளோரர் பத்தின டாக்குமெண்ட்ரி தான் இது. அந்த ஃபால்ஸ்ல இருந்து புது வகையான பிரம்மாண்டமான மிருகத்தோட எலும்பு கூட இவர் நகரத்துக்கு எட்டு வராரு. இங்க இருக்கிற சயின்டிஸ்டுகளோ அதை ஆராய்ச்சி பண்ணி அது போலியானதுன்னு சொல்லி இவர் மேல முத்திர குத்திடுறாங்க. இதனால கவுன்சிலோ இவரை சங்கத்தை விட்டு ஒதுக்கி வச்சிருது. தாண்டார் மனுஷனோ என்னையால அவமானப்படுத்துறீங்க, இதுக்கெல்லாம் பதிலடி கொடுப்பேன்டா நீ அங்கிருந்து கிளம்புறாரு. இவங்க எந்த எலும்பு கூட போலின்னு சொன்னாங்களோ அந்த எலும்பு கூடுக்கு சொந்தமான உண்மையான மிருகத்தையே பிடிக்கணும்னு சபதம் எடுக்கிறாரு. அன்னைக்கு கிளம்புன மனுஷன் தான். அதுக்கப்புறம் அவரு ஆல் அட்ரஸ் என்ன ஆனாருன்னே தெரியல. அந்த மனுஷோட தீவிர ரசிகனான ஒரு குட்டி பையன் இந்த டாக்குமெண்ட்ரியை வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கிறான். இந்த பையனுக்கும் அந்த டாக்குமெண்ட்ரியில வந்த ஒரு மாதிரி ஆகணும்னு ஆசை. போற வழியில எல்லாம் அவரை பத்தியே நினைச்சிட்டு பல ஃபேண்டசிஸ கற்பனை பண்ணிட்டே போறான். இந்த பையல ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பாலடைஞ்ச வீட்டுக்குள்ள இருந்து பயங்கரமா சத்தம் வந்துட்டு இருக்குது. என்னடான்னு பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள ஒரு குட்டி பொண்ணு இவன மாதிரியே அட்வென்ச்சர் விளையாட்டு விளையாண்டு இருக்குது. அந்த பொண்ணுக்கும் அந்த சார்லஸ தான் ரொம்பவே பிடிக்கும் போல. அவனை பத்தின ஏகப்பட்ட டீடைல்ஸ் அங்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்குது. இந்த பையனுக்கும் அதெல்லாம் பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆயிருது. இந்த ஊருக்குள்ள நம்மள மாதிரியே இன்னொரு ஆள் இருக்கிறாங்களே சொல்லி அந்த பொண்ணு கூட இவன் ஃப்ரெண்ட் ஆயிடுறான். ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. ஏகப்பட்ட அட்வென்ச்சர் விளையாட்டை சேர்ந்தே விளையாடுறாங்க. இவங்களோட வாழ்நாள் கனவே அந்த பேரடைஸ் ஃபால்ஸுக்கு போய் அங்க ஒரு வீட்டை கட்டி அங்க வாழணுங்கிறது தான். அப்படியே காலங்கள் ஓடுது. ரெண்டு பசங்களும் நல்லா வளர்ந்துடுறாங்க. ஏன் கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. இன்னும் பல காலங்கள் ஓடுது. ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்றாங்க. முத முத இவங்க சந்திக்க காரணமா இருந்த அந்த பாலடைஞ்ச வீட்டை வாங்கி அதை ரெனோவேஷன் பண்ணி அங்க இவங்களோட வாழ்க்கைய சந்தோஷமா செலிப்ரேட் பண்றாங்க. அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் விட்டுட்டு சாதாரணமான வாழ்க்கை தான் வாழ்றாங்க. அந்த பொண்ணோ ஒரு ஜூவுல வேலைக்கு போயிட்டு இருக்கிறா. பையனோ பலூன் விற்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். கல்யாணம் ஆகி பல காலங்கள் ஆகியுமே இவங்க ரெண்டு பேத்துக்கு குழந்தைங்கிறது இல்ல. டாக்டரோ அதுக்கு வாய்ப்பும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணு ரொம்ப ஃபீலிங் ஆயிடுறா. அவளை சமாதானப்படுத்தணும்னு முடிவு பண்ற ஹீரோ அவளோட வாழ்நாள் களமான அந்த பேரடைஸ் ஃபால்ஸை பத்தி திரும்பி ஞாபகப்படுத்தி நம்ம அங்க போய் வீடு கட்டி ஜாலியா வாழ போறோங்கிறான். அடுத்த நாள்ல இருந்தே அதுக்கான காசை சேர்த்த ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவங்க நினைச்ச அளவுக்கு அது ஈஸியா இல்ல. இவங்க என்னதான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தாலும் அதுக்கு ஏகப்பட்ட செலவு வந்துட்டே தான் இருக்குது. அப்படி இப்படின்னு பல காலங்கள் ஓடி ரெண்டு பேத்துக்குமே வயசே ஆயிருது. குட்டி பசங்களை ஆரம்பிச்சவங்க தாத்தா பாட்டி ஆயிடுறாங்க. ஒரு நாள் அந்த பாட்டிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போய் இறந்துடுறாங்க. அதுல இருந்து இந்த தாத்தா ரொம்ப ஃபீலிங் ஆயிடுறாரு. அந்த பேரடைஸ் ஃபால்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகலையேங்கிற வருத்தம் அவர் மனசுக்குள்ள இருந்துட்டே தான் இருக்குது. இந்த தாத்தா குடியிருக்கிற ஏரியாவோ கொஞ்சம் கொஞ்சமா மாறி அடுத்த லெவலுக்கு அப்டேட் ஆயிட்டு இருக்குது.
ஆனா இவரு மட்டும் அந்த பாட்டியோட ஞாபகமா அந்த வீட்டையும் மாத்தாம அங்கேயே தான் இருக்கிறாரு. பக்கத்துல இருக்கிற பில்டிங் காரங்க இந்த வீட்டையும் இந்த இடத்தையும் வாங்கணும்னு பல டைம் இவர்கிட்ட ரேட் பேசி பார்த்துட்டாங்க. அவங்க எவ்வளவு தரேன்னு சொன்னாலும் இவருக்கு இந்த வீட்டை விற்கிறதுல ஆசையே இல்ல. நோ மீன்ஸ் நோன்றாரு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த தாத்தாவோட வீட்டுக்கு ஒரு குட்டி பையன் வரான். இவன் பேரு ரசல். சும்மா இருக்கிற தாத்தாவை கூப்பிட்டு வாங்க நான் உங்களை கூட்டிட்டு போய் ரோடு கிராஸ் பண்ணி விடுறேன், உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணியே ஆகணும், அதை சொல்லுங்கன்னு சொல்லி தொல்லைப்படுத்திட்டே இருக்கிறான். ஏன்டா இப்படி பண்றேன்னு கேட்டா பையன் ஒரு சம்மர் கேம்ப்ல இருப்பான் போல. அங்க ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு ஏகப்பட்ட பேட்சஸ் வாங்கியிருக்கிறான். இருந்தாலும் பையன் இதுல எலைட்டா மாறணும்னா அதுக்கு பெரியவங்களுக்கு உதவி செஞ்சு அதுக்கான பேட்சை இவன் வாங்கணும். அதுக்காக இவன் தேர்ந்தெடுத்த பெரியவர் தான் நம்ம தாத்தா. தாத்தாவோ சரி ரொம்ப ஆர்வமா இருக்கிற, எனக்கு ஒரு பறவைனால ரொம்ப தொல்லையா இருக்குது, அதை மட்டும் நீ புடிச்சு தந்துட்டேனா உனக்கு நான் பேட்ச் தந்துடுறேன்னு சொல்லிடுறாரு. பையனும் அடுத்த நிமிஷமே பறவை வேட்டைக்கு கிளம்பிடுறான். இன்னொரு சைடோ பக்கத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த தாத்தாவோட லெட்டர் பாக்ஸை தெரியாதனமா இடிச்சு கீழே தள்ளிடுறாங்க. தாத்தாவோ செம டென்ஷன்ல வந்து அவங்களெல்லாம் புடிச்சு பயங்கரமா கத்தவே அதை நாங்களே பிக்ஸ் பண்ணி தரோம்னு அவங்க வராங்க. தாத்தாவோ பயங்கர டென்ஷன்ல அதை தடுக்க போறாரு. அப்ப நடக்கிற ஆக்சிடென்ட்ல அங்க ஒருத்தனோட மண்டை உடைஞ்சு ரத்தம் வந்துருது. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு எல்லாருமே தாத்தாவை தான் குறை சொல்றாங்க. இந்த மனுஷனுக்கே பயங்கர ஃபீலிங் ஆயிருது. வேகமா போய் வீட்டுக்குள்ள கதவு லாக் பண்ணிக்கிறாரு. அந்த இடத்துக்கு போலீஸ் வருது. தாத்தா மேல கேஸ் போடுது. தாத்தா கோர்ட்டுக்கே போறாரு. கோர்ட்டுலயோ தனியா இருக்கிறனால தான் இவருக்கு இந்த மாதிரி இருக்குது, இவருக்குன்னு யாருமே இல்ல, இவரை இனியும் தனியா அங்க இருக்க அலோவ் பண்ண முடியாது, இவரை கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோம்ல சேர்த்து இல்லைன்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு போலீஸும் தாத்தாவை கொண்டு போய் வீட்டுல டிராப் பண்ணிட்டு காலையிலத்துக்குள்ள உங்க பொருள் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு ரெடியா இருங்க, உங்களை கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோம்ல விட்டுருவாங்கிறாங்க. மனுஷன் வாழ்க்கையில என்ன நடக்கூடாதுன்னு நினைச்சாரோ அதுதான் இப்ப நடந்திருக்குது. ரொம்ப ஃபீலிங்ல இருக்கிறாரு. இவரோட பழைய அட்வென்ச்சர் புக்குகளை எல்லாம் பார்த்து பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படியே அடுத்த நாள் ஆகுது. சொன்ன மாதிரியே ஓல்டேஜ் ஹோமுக்கு கூட்டிட்டு போறதுக்கு ஆளுகள் வந்துடுறாங்க. இந்த தாத்தாவோ அவங்கள்ட்ட எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க, கடைசியா ஒருக்கா நான் வாழ்ந்த வீட்டை நல்லா பார்த்துட்டு வந்துடுறேன்ட்டு கதவு சாத்திட்டு உள்ள போறாரு. அவங்களும் இது நார்மலா நடக்கிறது தானேன்னு வெளியே போகவே அவங்களுக்கு ஒரே ஷாக்கு. இந்த தாத்தாவோட வீட்டு சிம்னில இருந்து ஏகப்பட்ட பலூன்ஸ் வானத்தை நோக்கி பறக்க ஆரம்பிக்குது. ஆயிரக்கணக்கில் இருக்குது. அந்த பலூன்ஸ் பறக்க பறக்க இந்த மொத்த வீட்டையே பேத்து பறக்க வைக்க ஆரம்பிக்குது. தாத்தாவோ ஜன்னல் வழியா எத்தி போயிட்டு ஏமாந்தீங்களா, நான் என்னோட கனவை நிறைவேற்ற போறேன், அங்க போயிட்டு உங்களுக்கு எல்லாம் லெட்டர் போடுறேன், நான் போயிட்டு வரேன்ட்டு கிளம்புறாரு. இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அந்த ஊர்ல யாருமே எதிர்பார்க்கல. ஏன் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அவங்க எல்லாம் இதுவரையும் பார்த்தது கூட கிடையாது. எல்லாருமே வாயை பொளந்துட்டு அந்த வீட்டை பார்த்துட்டு இருக்கிறாங்க. வானத்துல பறந்துட்டு இருக்கிற பறவைகள் கூட ஆச்சரியமா தான் பாக்குது. தாத்தாவோ முன்னாடியே இதுக்கு ப்ரீ பிளான்டா தான் இருக்கிறாரு. கப்பல்ல இருக்கக்கூடிய செட்டப்பை அந்த வீட்டு முழுக்க செட் பண்ணி அவர் எந்த சைடா போகணும், இந்த பலூன்ஸ் எந்த வழியா அவர் கூட்டிட்டு போகணுங்கிறத கூட ஈஸியா கண்ட்ரோல் பண்றாரு. தாத்தாக்கு ஜாலியா போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்க திடீர்னு ஒரு ஷாக்கு. என்னடான்னு பார்த்தா வீட்டோட கதவை யாரோ தட்டுறாங்க. இங்க வந்து எவன்டா தொலை கொடுக்கறதுன்னு தாத்தா கன்ஃபியூஷனோட போய் கதவை திறக்கிறாரு. கதவை திறக்கிற தாத்தாக்கு பயங்கரமான ஷாக்கு. இந்த ரசல் பையன் தான் அந்த இடத்துல நடுங்கிட்டு நின்னுட்டு இருக்கிறான். தாத்தா அவங்ககிட்ட நீ எப்போ இங்க வந்தேன்னு கேட்கவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் தான் வந்தேன், பறவை பிடிக்கிறதுக்கு பிளான் இருக்குதுன்னு சொல்ல வரக்குள்ள வீட்டையும் பறக்க வச்சு என்னையும் கூட்டிட்டு வந்துட்டீங்களே, எனக்கு கொஞ்சம் உள்ள விடுங்க, ரொம்ப பயமா இருக்குதுங்கிறான். தாத்தாவும் வேற வழியே இல்லைன்னு பையனை உள்ள சேர்த்திக்கிறாரு. பையனுக்கோ தாத்தா பண்ணி வச்சிருக்கிற எல்லா வேலையும் பாக்குறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்குது. நான் ஸ்டாப்பா அதை பத்தி எல்லாம் கேட்டு பேசிட்டே இருக்கிறான். பையன் புலம்புற புலம்புல தாத்தானால சகிச்சுக்கவே முடியல.
காதுல மாட்டிக்கிற சவுத் மிஷினை ஆஃப் பண்ணிடுறாரு. ஆனா இது அவருக்கே பேக் ஃபயர் ஆகுது. வெளியே வந்துட்டு இருக்கிற கருமேகங்களோட சவுண்டு இவருக்கு கேட்காம போயிருது. இவரும் ஜன்னல் வழியா பாட்டு வீட்டை வேற திசையில திருப்ப முயற்சி பண்ணவே காத்தோட விசனால பலூன் இவங்களை அந்த மேகத்துக்கிட்டே இழுத்துட்டு போகுது. நேரா போய் அந்த மலை மேகங்களுக்கு நடுவுல மாட்டிக்கிறாங்க. அதுவும் இவங்களை சுத்தி சுத்தி அடிக்குது. வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பொருட்களும் அலங்கோலமாகுது. அந்த ஹோல் நாளுமே அப்படிதான் கஷ்டப்படுறாங்க. அடுத்த நாள் எல்லாமே நார்மலாகி மலை மேகம் எல்லாமே போயிருது. தாத்தாக்கோ இந்த பையனை வச்சுட்டு அவ்வளவு தூரம் போறது சரிப்பட்டு வராதுன்னு புரியுது. வழியில எங்கேயாச்சும் பலூன் கொஞ்சத்தை கட் பண்ணி வீட்டு கீழே இறக்கி பையனை ஊருக்கு அமுச்சு விட்டுறலாம்னு பிளான் போடுறாரு. ஆனா இந்த பையனோ வந்தது வந்துட்டேன், அப்படியே பேரடைஸ் பால்லயே கொண்டு போய் இறக்கி விட்டுருங்க, அங்கிருந்து நான் பஸ் புடிச்சு வீட்டுக்கு போயிறேங்கிறான். தாத்தாவும் எல்லாம் நேரம் குறுமுடாடேன்னு அதுக்கு ஒத்துக்கிறாரு. இப்போ இவங்க எங்க இருக்கிறாங்கன்னு இவங்களுக்கு சுத்தமா தெரியல. அந்த இடம் ஃபுல்லுமே மிஸ்டா இருக்குது. பார்த்தா திடீர்னு இவங்க பாதையில ஒரு பாறை வருது. அந்த பாறையில வீடு லைட்டா மோதவே இவங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்துடுறாங்க. ஒரு பைப்பை புடிச்சு வீடு அங்கிருந்து போயிடாம ரெண்டு பேருமே பாத்துக்கிறாங்க. அந்த இடத்துல வேகமா அதிர்ஷ்ட இருந்த காத்தும் நின்னு வெயில் கொஞ்சமா வருது. இப்பதான் இவங்களுக்கு பெரிய ஷாக்கு. இவங்களுக்கே தெரியாம இவங்க அந்த பாரடைஸ் ஃபால்ஸுக்கு பக்கத்துல வந்துட்டாங்க. ரெண்டு பேர்த்தினாலையுமே கீழ இருந்து வீட்டுக்கு போகவே முடியல. இந்த ரசல் பையனுக்கோ கயிறுல ஒரு இன்ச்சு கூட ஏற முடியல. பையன் நம்மளால ஏரியெல்லாம் போக முடியாதுன்னு கிரிமினலா ஒரு ஐடியா போட்டு, தாத்து எனக்கு ஒரு சூப்பர் யோசனை, வீடு அந்த இடத்துல பறந்துட்டு தான் இருக்குது, அதை அப்படியே பறக்கட்டு விடுங்க, வீடு இப்ப பெருசா வெயிட் ஆகும் இல்ல, நம்ம அப்படியே இழுத்துட்டே போய் அந்த இடத்துல லேண்ட் பண்ணிடலாம், நடந்து போனாதான் இங்க இருக்கிற ஏகப்பட்ட அட்வென்ச்சர்ஸை நம்ம அனுபவிக்க முடியுங்கிறான். தாத்தாவோ நல்லா பண்றா, மேலையும் போக முடியாது, வேற என்ன வழி, அதையே பண்ணிடலாங்கிறாரு. ரெண்டு பேரும் அங்கிருந்து கயிறை புடிச்சு இழுத்துட்டே நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் தாத்தா ஒரு விஷயத்தை சொல்றாரு. இன்னும் மூணு நாளுக்குள்ள இவங்க அந்த ரிவர் கிட்ட போய் அங்க இந்த வீட்டை லேண்ட் பண்ணியே ஆகணும், இல்லாட்டி பலூன்ல இருக்கிற ஹீலியம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி வீடு கீழே விழுந்துரும். தாத்தா சொல்ற எதையுமே ரசல் காதுலயே போட்டுக்கிற மாதிரி இல்ல, அவன் பாட்டுக்கு ஜாலியா ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறான். நம்ம ரசல் பையனோட வாயும் அடங்க மாட்டேங்குது. போற வழியெல்லாம் நொய்யி நொய்யின்னு பேசிட்டே வந்துட்டு இருக்கிறான். இதே நேரத்துல அந்த காட்டுக்குள்ளேயோ நிறைய நாய்கள் ஒரு வித்தியாசமான பறவையை சேஸ் பண்ணி பிடிக்க ட்ரை பண்ணுதுங்க. ஆனா அந்த பறவையோட வேகத்துக்கு அந்த நாய்கள்னால ஈடு கொடுக்க முடியல. இது வேலைக்காகாதுன்னு நாய்கள் அங்கிருந்து திரும்பி போயிருது. அதே நேரத்துல வீட்டை இழுத்துட்டு போயிருந்த நம்ம ரசல் பையனுக்கோ அவசர அழைப்பு வந்துருது. வீட்டை ஒரு இடத்துல கட்டி வச்சுட்டு காட்டுக்குள்ள வேலையை முடிக்கிறான். அந்த இடத்துல அந்த பறவையோட கால் தடத்தை பார்க்கவே அதை ஃபாலோ பண்ணிட்டே போய் கையில ஒரு சாக்லேட் எடுத்து வச்சு குட்டியா கியூட்டா ஒரு பறவை வரும், அதை வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம்னு பிளான் போடுறான். ஆனா அந்த இடத்துலயோ மான்ஸ்டர் சைஸ்ல ஒண்ணு வந்து நிக்குது. ஆனாலும் பையனுக்கு பயமெல்லாம் கிடையாது. அந்த பறவையுமே ஃப்ரெண்டு குடிச்சிடறான். தாத்தாக்கோ அத்தாச்சோட பறவையை பார்த்து பயமாயிருது. ஏ எங்க இருந்து இதை புடிச்சிட்டு வந்த, உடனே கொண்டு போய் விட்டுட்டு வாடாங்கிறாரு. ஆனா அந்த பறவைக்கோ நம்ம ரசல ரொம்ப புடிச்சு போயிருச்சு. அவனே வரட்டினாலும் அங்கிருந்து போகாது போல. இவங்களும் நின்னுட்டு இருந்த வேலைக்காகதுன்னு பயணத்தை தொடர்ந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த பறவையும் விடாம இவங்க கூடயே வருது. ரசலோ அதுக்கு கெவின் ஒரு பேரை வச்சுட்டு அதை இவனோட பெட்டாவே ஏத்துக்கிறான். இவங்க ஒரு மலைப்பகுதியில் போயிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு குரல் கேக்குது.
இந்த இடத்துல யாரா அதுன்னு இவங்க போய் பார்த்தா அங்க ஒரே ஒரு நாய் மட்டும் நின்னுட்டு இருக்குது. இந்த நாய் தான் பேசி இருக்குது. இதனால மனுஷங்களை மாதிரியே பேச முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த நாய் ஏதோ ஒரு மனிதனாலதான் ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்குது. இவங்களோட எல்லா கட்டுப்பாட்டுக்குமே கட்டுப்படுது. ஹே எப்புட்றா அப்படின்னு இவங்க பார்க்கல அந்த நாய் பேசுறதுக்காகவே ஸ்பெஷலா ஒரு காலரை போட்டிருக்குது. அந்த காலர் மூலியமா தான் அது பேசுறது இவங்களுக்கு புரியுது. இந்த நாய் பேர் தான் டக். இந்த நாய்க்கும் இவங்களை ரொம்ப பிடிச்சு போகுது. இந்த நாயோட மாஸ்டர் இதுக்கு பயங்கரமா ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து அந்த பறவையை தேடி தான் இந்த இடத்துக்கு அமுச்சு விட்டுருக்காரு. டக்குன்னு என்ட்ரி கொடுக்குற அந்த பறவையோ இந்த நாயை புரட்டி போட்டு அது மேலே ஏறி உட்காருது. அதே நேரத்துல காட்டுக்குள்ளேயும் இன்னும் சில நாய்கள் அந்த பறவையை தேடிட்டு இருக்குது. அந்த நாய்களோட கழுத்துலயும் அதே டாலர் இருக்குது. அந்த நாய்களாலையுமே பேச முடியுது. அந்த நாய்களுக்கு இந்த காட்டுக்குள்ள வேற யாரோ புது ஆட்கள் வந்திருக்கிறாங்கன்னு வாசனை மூலியமா புரிஞ்சிருது. இந்த சமயம் நம்ம டக்கோ இந்த நாய்களுக்கு கான்டாக்ட் பண்ணி அந்த பறவையை நான் புடிச்சிட்டேன், என் பிரிசனரா அதை கூட்டிட்டு வர போறேங்கிறான். அவன் காலர் இருக்கிற கேமரா மூலியமா இந்த நாய்கள் ரசலை பாத்துறாங்க. இல்ல இவன் வேற ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டான், நம்மளே டைரக்டா போயிடலான்னு அவன் இருக்கிற லொகேஷனை ட்ராக் பண்ணி அந்த இடத்துக்கு கிளம்புறாங்க. டக்கோ கெவினை அடிச்சு கொண்டு போவான்னு பார்த்தா கால்ல விழுந்து கெஞ்சிட்டு இருக்கிறான், என் கூட வந்துரு வந்துருன்னு. இடையில நம்ம ரசலும் வந்து இவனுங்களை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறான். இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற தாத்தாக்கு பிரஷர் மண்டைக்கேறுது. தனியா ஜாலியா வரலான்னு நினைச்ச மனுஷனுக்கு இப்படி ஒரு கூட்டத்துக்கிட்ட மாட்டினது ரொம்பவே டென்ஷனா தான் இருக்குது. டக்குன்னு தாத்தா பக்காவான ஒரு பிளானை போட்டு அந்த நாயையும் பறவையும் கழட்டி விட்டு ரசலை தூக்கிட்டு அங்கிருந்து ஓடுறாரு. கஷ்டப்பட்டு தாத்தா ஒரு மலையேறி போய் அங்க நின்னுட்டு அப்பா ரெண்டு தொலை ஒழிச்சு விட்டாச்சுன்னு பார்த்தா டக்கும் கெவினும் ஊருக்கு முதல்ல அங்க வந்து இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அன்னைக்கு நைட்டு அப்படியே போகுது. ரசல் பண்றது என்னதான் கோமாளித்தனமா இருந்தாலும் தாத்தாக்கு கொஞ்சம் கொஞ்சமா அவனை பிடிக்க ஆரம்பிக்குது. அவன் பண்ற நிறைய விஷயம் அந்த பாட்டியை ஞாபகப்படுத்தும் விதமாவே அமையுது. அடுத்த நாள் காலையில கெவின் இவங்க இருக்கிற சாப்பாட்டையில எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறான். கெவின் இங்க இருந்து வர்ற சத்தத்துக்கு காட்டுக்குள்ள இருந்து எதிர் சவுண்ட் வருது. இது என்னன்னு கேட்கல இப்பதான் டக் ஒரு விஷயத்தை சொல்றான். நீங்க கெவின் பேர் வச்சனால இது ஆம்பளை ஏறது, இது ஒரு பொண்ணு, இதோட குட்டிகளுக்கு சாப்பாடு சேகரிச்சுட்டு இருக்குது, காட்டுக்குள்ள இருந்து வர சவுண்ட் இருக்குதுல்ல அதுதான் இதோட குட்டிகளுங்கிறான். கெவினும் சாப்பாடு எடுத்த கையோட அங்கிருந்து ஓடிடுறான். அவன் போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த வேட்டை நாய்கள் இவங்க இருக்கிற இடத்துக்கு வருது. டக்கு கிட்ட அந்த பறவை எங்கன்னு கேட்கவே அவனும் அந்த பறவை போயிருச்சு, நாளைக்கு திரும்பி வருங்கிறான். இந்த நாய்களோ நீ வெத்து வேட்டுன்னு எங்களுக்கு தெரியும்டா, இருந்தாலும் உன்னை நம்பி வந்தோம் பாரு, பரவாயில்ல இந்த மனுஷங்களையாச்சும் புடிச்சு வச்சிருக்கிறியே, இவங்களை நம்ம பாஸ்கட்டு கூட்டிட்டு போலாங்கிறாங்க. தாத்தாவோ வரமாட்டேன்னு சொல்லவே அவனுங்களை சுத்தி வளைச்சு அங்கிருந்து கைதிகளாட்ட கூட்டிட்டு போறானுங்க. இந்த நாய்கள்கிட்ட மல்லு கட்ட முடியாதுன்னு இவனுங்களும் போறாங்க. ஒரு பள்ளத்தாக்குக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துல இந்த நாய்கள் மாதிரியே நூத்து கணக்குல நாய்கள் இருக்குது. அங்க இருக்கிற எல்லா நாய் கழுத்துலயுமே அந்த பேசுற டாலருமே இருக்குது. அங்க இருக்கிற எல்லா நாய்களுமே வேட்டை மைண்ட் செட்ல தான் இருக்குது. ஆனா நாம டக் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா நல்லவனா இருக்கிறான். ச்சே, இந்த மாதிரி இவங்களை மாட்டி விட்டமேனே ரொம்ப ஃபீலிங்ல தான் இருக்கிறான். இப்பதான் இந்த நாய்களோட மாஸ்டர் அந்த இடத்துக்கு வரான். இவன் தான் நம்ம படத்தோட வில்லன். யாரா இவன்னு பார்த்தா ஓப்பனிங் சீன்ல ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தோம்ல, அதுல வந்த சார்லஸ் தான் ரொம்ப வயசாகி போயிருக்கிறான். அப்ப பறவை தேடி வந்தவன் இப்ப வரை தேடித்தான் இருக்கிறான். அவனுக்கும் இந்த தாத்தா கொண்டு வந்த இந்த வீடு ரொம்ப பிடிச்சு போகுது. இந்த மாதிரியான ஒரு அட்வென்ச்சரா அவனுமே இதுவரை பார்த்தது இல்ல. அந்த தாத்தாவும் ஆல்ரெடி இவனோட ஃபேனா இருந்தனால எல்லாமே அங்க காம்ப்ரமைஸா போயிருது. தாத்தா அவனோட ஃபேன் தெரிஞ்சனையும் அவனும் அவங்களுக்கு விருந்து கொடுக்க நினைக்கிறான். அவங்கள உள்ள கூட்டிட்டு போறான். அங்க இருக்கிற நாய்கள்ட்டையும் இவங்க நம்மளோட விருந்தாளிகள், இவங்களை யாரும் எதுவும் பண்ணிடாதீங்கன்னுறான். இவங்களை அவனோட ஷிப்பு கூட்டிட்டு போய் இவ்வளவு நாள் அவன் பண்ணிட்டு இருந்த வேலை, இவனோட டோட்டல் கலெக்ஷன் எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டி தரான். தாத்தாவோ அதையெல்லாம் பார்த்து ஓவரா எக்ஸைட்மெண்ட்ல இருக்கிறாரு. வில்லனுக்கான எல்லா வேலைகளையுமே அந்த நாய்கள் தான் பண்ணிட்டு இருக்குது. அது எல்லாமே இவனோட ஃபுல் கண்ட்ரோல்ல தான் இருக்குது. ஆரம்பத்துல எல்லாமே நல்லாவே போயிட்டு இருந்தாலும் போக போக வில்லனோட பேச்சே சரியில்லை. அந்த பறவைய மருகையா பண்றதை பத்தியே பேசிட்டு இருக்கிறான். ஏதோ தப்பா இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு தாத்தா கிளம்பலான்னு முடிவு பண்றாரு. ஆனா வில்லன் அதுக்கும் விட மாட்டேங்கிறான். இதுக்கு முன்னாடியே இந்த காட்டுக்குள்ள வந்த நிறைய பேர்த்தோட கதையை இவன் முடிச்சு வச்சிருக்கிறான். அந்த லிஸ்ட்ல இவங்களையும் சேர்த்திடலான்னு முடிவு பண்றான். இந்த சமயம் தான் இவங்க வீட்டு மேல இருந்து ஒரு சத்தம் கேக்குது. என்னடான்னு பார்த்தா நம்ம கெவின் அங்கதான் உட்கார்ந்து இருக்கிறான். சத்தம் போட்டு அவனே மாட்டிக்கிட்டான். தாத்தா ரசலும் நைஸா எஸ்கேப் ஆயிடலான்னு பாக்குறாங்க. வில்லனும் நாய் படைகிட்ட சொல்லி அவங்கள சுத்தி வளைக்க சொல்றான். இவங்களும் வேகமா போய் வீட்டை இழுத்துட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. நாய்களும் விடாம துரத்திட்டு வருது. பயங்கரமான சேஸ் நடக்குது. இந்த இடத்துல நம்ம டக் தாத்தாக்கும் ரசலுக்கும் ஹெல்ப் பண்றான். அந்த நாய்கள்ட்ட இருந்து அவன் காப்பாத்துறான். அதே மாதிரி இவங்க வேகமா அங்கிருந்து போறதுக்கு கெவினுமே ஹெல்ப் பண்றான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் அவன் மேல தூக்கிட்டு அங்கிருந்து ஓடுறான். நாய்களும் விடுற மாதிரி இல்ல, விடாம துரத்திட்டே வருதுங்க. இவங்க போற வழியில ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு வருது. அதடா மாட்டிக்கிட்டோமே நினைச்சப்பதான் டக்குன்னு அந்த வீடு காத்துல இவங்களை தூக்கிட்டு போய் பள்ளத்தாக்குக்கு அந்த சைடு விடுது. ஆனா அந்த நாய்களாலையும் அந்த பள்ளத்தாக்க தாங்க முடியல. இவங்க எல்லாருமே தப்பிச்சுட்டாங்க. கெவினை கொண்டு போய் அவனோட குழந்தைகள்ட்ட சேர்த்தணும்னு முடிவு பண்ணி அதுக்கான பயணத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. தாத்தாவும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இன்னொரு சைடோ வில்லனுக்கு டக்கு தான் துரோகம் பண்ணிட்டான்னு தெரிஞ்சிருது. டக்கோட டிராக்கரை வச்சு அவனை ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம தாத்தா டீமோ சக்சஸ்ஃபுல்லா கெவினை கொண்டு போய் அவனோட ஃபேமிலியோட சேர்த்திடுறாங்க. ஆனா இவங்களை ட்ராக் பண்ணி வில்லனும் அவனோட ஷிப் எடுத்துட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறான். கெவினை வலை போட்டு புடிச்சிடுறான். தாத்தா வலையில இருந்து கெவினை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு பாக்குறாரு. வில்லனும் அவன் நாய்ப்படையோட கீழே இறங்கி வரான். தாத்தாவோட வீட்டுக்கு கீழே தீய கொளுத்தி விட்டுறான். இதனால மேல இருக்கிற பலூன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சு வீடு கீழே விழுக ஆரம்பிக்குது. தாத்தாவோ வீடை காப்பாத்த வர கேப்ல நாய்கள் கெவினை புடிச்சிருது. வில்லனும் கெவினை தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். வீட்டுல இருக்கிற நிறைய பலூன்ஸ் உடஞ்சிருச்சு. தாத்தா இதனால ரொம்ப கோபத்துல இருக்கிறாரு. ரசலையும் டக்கையும் புடிச்சு பயங்கரமா கத்திடுறாரு. இனி என்ன ஆனாலும் யார பத்தி எனக்கு கவலை இல்ல, நான் என் வீட்டை கொண்டு போய் அந்த ஃபால்ஸ்ல ஃபிட் பண்ணத்தான் போறேன் அங்கிருந்து அங்க கிளம்பிடுறாரு. ரசலும் வேற வழியே இல்லாம சோகமா தாத்தா பின்னாடியே போறான். தாத்தா நினைச்ச மாதிரியே வீட்டை கொண்டு போய் ஃபால்ஸ்ல லேண்ட் பண்ணிடுறாரு. தாத்தா பண்ண வேலையெல்லாம் பார்த்து ரசலும் ரொம்ப ஃபீலிங்ல தான் இருக்கிறான். அவனோட பேட்ச் எல்லாத்தையும் கழட்டி கீழே ஓட்டு, இதுக்கு போய் இவ்வளவு வாடு ஓட்டனே, இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லைன்ட்டு ஒரு மூலையில போய் சோகமா உட்கார்றான். தாத்தாக்கு இப்பதான் அவர் பண்ண எல்லா தப்புமே புரியுது. ரொம்ப சுயநலவாதியா இருந்துட்டோன்னு யோசிக்கிறாரு.
அந்த பாட்டியோ என்னதான் அவங்களால இந்த பாரடைஸ் ஃபால்ஸ்க்கு வர முடியாட்டியும் தாத்தா கூட ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தாங்க. சோ நம்ம பையனுக்கு ஹெல்ப் பண்றதுதான் கரெக்ட்னு வீட்டை விட்டு வெளியே வந்தா அங்க பையனை காணோம். பார்த்தா இந்த ரசல் பையன் வீட்டுல இருக்கிற கொஞ்சம் பலூன்ஸை கட் பண்ணி அதை முதுகுல கட்டிட்டு நான் தனியா போய் என் நண்பனை காப்பாத்திக்கிறேன்னு அங்கிருந்து பறந்து வரான். டக்குன்னு தாத்தாவோ லேண்ட் பண்ண வீட்டை திரும்பி பறக்க வைக்க பாக்குறாரு. ஆனா பலூன்ஸோட எண்ணிக்கை கம்மியா இருக்கிறனால வீடு பறக்க மாட்டேங்குது. வீட்டோட வெயிட்டை குறைச்சா தான் வீடு பறக்கும்னு வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி வெளியே போடுறாரு. அவரோட ஐடியா படியே வீடு பறக்க ஆரம்பிக்குது. போன டைம் நடந்த மாதிரியே பறக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே கதவை யாரோ தட்டுறாங்க. ரசல் தான் திரும்பி வந்துட்டானோன்னு சந்தோஷமா போய் கதவை திறந்தா அங்க டக்கு நிக்கிறான். டக்கோ நீங்க என்னதான் திட்டி என்ன அமிச்சாலும் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு, நான் போக மாட்டேன், உங்களுக்கு ஹெல்ப்பா உங்க கூடயே தான் இருப்பேன்னு அடம் பிடிக்கிறான். தாத்தா தான் மாறிட்டாரே உள்ளவாடான்னு சந்தோஷமா அவனை ஏத்துக்கிறாரு. இன்னொரு சைடோ பலூன்ல போன ரசல் நேரா போய் மாசா அந்த ஷிப்புக்குள்ள என்ட்ரி கொடுக்கறான். அடுத்த செகண்டே நாய்க அவனை சுத்து போட்டுருது. வில்லன் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பையனை கட்டி அந்த ஷிப்ல இருந்து கீழே தள்ளி விட்டுறலான்னு பாக்குறான். இப்பதான் நம்ம தாத்தா வீடோட அங்க மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. ரசல் கீழே விழுகிறக்குள்ள ஒரு ரோப் ஒண்ண போட்டு ராம்போ ஸ்டைல்ல மாஸ்க் காட்டிட்டு போய் நம்ம ரசலை காப்பாத்துறாரு. ரசல் கிட்ட கெவினை காப்பாத்தி கூட்டிட்டு வர வேண்டியது ஏன் பொறுப்புன்ட்டு டக்கோட ஹெல்ப் மூலியமா யாருக்கும் தெரியாம ரகசியமா அந்த ஷிப்புக்குள்ள ஊடுருவிடுறாரு. ஷிப்புக்குள்ளேயோ கெவினுக்கு ஏகப்பட்ட நாய்களை காவலுக்கு போட்டு வச்சிருக்காங்க. தாத்தாவோ நம்ம டக் மாதிரி தானே அந்த நாய்களும், சோ அதுகளை ஈஸியா ஏமாத்திடலான்னு முடிவு பண்ணி ஒரு பால் எடுத்து இதை போய் புடிச்சிட்டு வாங்கன்னு தூக்கி போடுறாரு. அந்த நாய்களும் அதை நம்பிட்டு அந்த பால் பின்னாடி ஓடிடுதுங்க. நாய்களுக்கு டேக்கா கூப்பிட்டு கெவினை நேக்கா காப்பாத்துறாரு. இன்னொரு சைடோ வில்லன் வெளியே பறந்துட்டு இருக்கிற தாத்தாவோட வீட்டையும் அதுல இருக்கிற ரசலையும் பாத்துறான். டென்ஷன் ஆகி அந்த வீட்டை முடிச்சிருங்காங்கவே அவனோட நாய்கள்லாம் குட்டி குட்டியான ஏரோப்ளேன்ஸ் எடுத்துட்டு அந்த வீட்டை அட்டாக் பண்ண போகுதுங்க. போற நாய்கள் அந்த ஏரோப்ளேன்ல இருக்கிற மைக் ஊசி வச்சு பயங்கரமா அட்டாக் பண்ணுதுங்க. ஆனா நம்ம ரசல் பையனுக்கோ ஒண்ணுமே ஆகல. அதே நேரத்துல ஷிப்லயோ வயசான தாத்தா ஹீரோக்கும் வயசான தாத்தா வில்லனுக்கும் ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. வயசான காலத்துல ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை கட்டுறதா நினைச்சிட்டு தமாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்த்தினாலையும் கையை கூட தூக்கி போர்ஸா குத்த முடியல. அதே நேரத்துல நம்ம டக்கு பையனையும் அங்க இருக்கிற எல்லா நாய்களும் இவன் நம்மளோட துரோகின்னு சொல்லி சுத்து போடுதுங்க. அவன் நேரா ஓடி போய் பதட்டத்துல ஷிப்ல இருக்கிற லிவரை புடிச்சு ஆட்டிடுறான். ஷிப்போ அப்படி இப்படியுமா தாறுமாறா போகுது. தாத்தாவோ கெவினை காப்பாத்திட்டு வெளியே வந்து ஷிப்புக்கு மேல ஏற ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல நம்ம டக்கோ அங்க இருக்கிற தலைவனாய டம்மி ஆக்கிட்டு இவன் தலைவனாயிடுறான். தாத்தா பக்காவா பிளான் பண்ணி அங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்கிற நாய்களை எல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணி அதுகளோட ஏரோப்ளான்ஸை அதுகளுக்குள்ளேயே கிராஷ் பண்ண வச்சிடறான். இவ்வளவு நடந்தாலும் வில்லன் நம்ம தாத்தாவை விடுற மாதிரி தெரியல. தொடர்ந்து அட்டாக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டே வரான். எல்லாரும் வீட்டுல ஏறி எஸ்கேப் ஆயிடலாம்னு பாக்குறப்ப நம்ம வில்லனும் வீட்டுல இருக்கிற பலூன்ஸ் எல்லாத்தையும் சுட்டு உடைக்க ஆரம்பிக்கிறான். வீடுனால பறக்க முடியாம தடுமாற ஆரம்பிக்குது. தாத்தாவோ முடிஞ்ச வரையும் அவரோட வீட்டை காப்பாத்த தான் பாக்குறாரு. அது அந்த ஷிப்ல இருந்து கீழே விழுக போகுது. அவரும் அதை புடிச்சு இழுக்க பாக்குறாரு. ஆனா தாத்தாவோ இப்பதான் ஒரு தைரியமான முடிவு எடுக்கிறாரு. நமக்கு வீட்டை விட நம்மளோட சொந்தங்கள் தான் முக்கியம், நம்ம பாய்ஸை தான் காப்பாத்தணும்னு பிளான் பண்ணி வில்லனை அவனோட வீட்டுக்குள்ள போக வச்சு இவங்க எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க.
வீடும் வில்லனோட சேர்ந்து மேல இருந்து கீழே விழுந்துருது. வீடு போனாலும் தாத்தாக்கு வில்லனோட ஷிப்பே கிடைச்சிருச்சு. நேரா போய் கெவினை அவன் குழந்தைகள்ட்ட சேர்த்துறாங்க. ஷிப்பு மட்டும் இல்ல, இனாமா நாய்ப்படையுமே தாத்தா கிடைச்சிருச்சு. இன்னொரு சைடு ஊருக்குள்ளேயோ கேம்ப்ல எல்லா குழந்தைகளுக்கும் அவங்க செஞ்ச வேலையை பாராட்டி அவார்டு தந்துட்டு இருக்காங்க. நம்ம ரசலுக்கு மட்டும் ஒண்ணுமே கிடைக்கல. அவங்ககிட்ட முதியோர்களுக்கு உதவி செஞ்ச பேட்சே இல்ல. பையன் ஃபீல் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்கிறப்ப அந்த தாத்தா என்ட்ரி கொடுத்து பையன் எனக்கு பயங்கரமா உதவி பண்ணானே அவனை போட்டு புகழ்ந்து தள்ளுறாரு. பையனுக்கும் அவன் ஆசைப்பட்ட மாதிரியே அவார்டு கிடைச்சிருச்சு. அதை செலிப்ரேட் பண்றதுக்காக இவங்க ஷிப் எடுத்துட்டு நேரா போய் ஒரு ஐஸ்கிரீம் கடையில் லேண்ட் பண்ணி அங்க ஜாலியா ஐஸ்கிரீம் சாப்பிடுறாங்க. அதே நேரத்துல பாரடைஸ் ஃபால்லையோ மேல இருந்து விழுந்த வீடு நேரா போய் அந்த ஃபால்ஸ்ல தான் லேண்ட் ஆயிருக்குது. தாத்தாவோட ஆசை அவருக்கே தெரியாம நிறைவேறி இருக்குது. இந்த மாதிரியா எல்லாத்தோட ஆசையுமே நிறைவேறி ஒரு ஃபீல் குட்டோட இந்த படம் முடியுது. ஓகே எஸ், உண்மையிலேயே தாறுமாறா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம சேனல்ல எந்தெந்த படம் போடலாங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சூப்பரான இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் K S A.